அப்பங்களை ஆசீர்வதித்து கொடுத்த அந்த சத்தியத்துல கடைசி 3 மிக முக்கியமான பாடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாடம் 1, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள்னு ஏசப்பா சீஷர்கள்ட்ட சொன்னாங்க. அப்பம் என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. அந்த வார்த்தையை ஆவிக்குரிய பசியில இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது நல்ல சத்தியத்தை தெரிஞ்சவங்களே அவங்களுக்கு சொல்லட்டும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நானே இன்னும் முழுசா சத்தியத்தை தெரிஞ்சுக்கலன்னு சீஷர்களை போல சாக்கு போக்குகளை சொல்லி தாமதப்படுத்த கூடாதுன்னு தான் இன்னைக்கு ஆவிக்குரிய சீஷராகிய நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்னு. பாடம் 2, இயேசு அப்பங்களை தானே ஜனங்களுக்கு கொடுக்காம சீஷர்கள்ட்ட கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. அது ஏன் அப்படின்னா, கிறிஸ்து சொற்பமான அப்பங்களை கையில் எடுத்து ஜெபத்தின் மூலம் பிதாவிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதை சீஷர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அப்படி செய்தார். அங்க திரளான கூட்டத்துக்கு சொற்பமான அப்பங்களை சீஷர்களால கொடுக்க முடியாதது போல நம்மிடம் இருக்கும் சொற்பமான சத்தியத்தை திரளான ஆத்மாக்களுக்கும் நாமாகவே கொடுக்க முடியாது. ஆனால் தேவனை சார்ந்து தேவனிடமிருந்து நாமும் பெற்றுக்கொள்ளும் போது எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீறும் வரை குறையாமல் இருந்தது போல நிறைவான சத்திய வார்த்தைகள் நமக்கும் கிடைக்கும். பாடம் 3, ஒன்றும் சேதமாய் போகாதபடி மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள்னு ஏசப்பா ஏன் சொன்னாங்க? அந்த மீதியான துணிக்கைகளை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கிறிஸ்து ஆசீர்வதித்த அப்பத்தை வீடுகளில் இருந்த தங்களுடைய நண்பர்களும் பெற வேண்டும் என்று நினைத்த ஆவலுள்ள ஜனங்களின் மூலம் எல்லா தேசங்களுக்கும் அந்த ஆசீர்வாதமான ஜீவ வார்த்தை கொண்டு செல்லப்பட்டது. அப்படியே ஒரு மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய எந்த காரியத்தையும் அலட்சியம் பண்ணக்கூடாது என்ற பாடத்திற்காகவுமே. ஆகவே நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் சத்திய வார்த்தைகளை நமக்குள்ளாகவே நாம் அடக்கி கொண்டு வீணாக்காமல் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்னு அனைவரிடமும் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக நாமும் காணப்படுவோம்.